ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போனாலும் நமக்கு பிடிச்ச ஹீரோ விஜய் காவேரி அப்படின்னு பார்த்தாலுமே கூட இதுவும் ஒரு சீரியல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் வர வர ஸ்டோரியை பிரவீன் சார் டேரக்டராக இருக்கட்டும், ரைட்டர் பாரியாக இருக்கட்டும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணி பேசும்போதெல்லாம் நல்லா அழகாக ஸ்வீட்டாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுகர் கோட்டிங்கோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, அப்படி தான் ஸ்டோரியை மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பிரவீன் சாராக இருக்கட்டும் பாரியாக இருக்கட்டும் அவங்களாம் நம்ம கமெண்ட் பண்ணோம்னா சோசியல் மீடியாவில் நமக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. அதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. அது சம்மந்தமாக நிறைய பேர் கூட வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போதைக்கு இப்படி ஒரு ட்ராக் தேவையா அப்படின்னு பார்த்தா வெண்ணிலாவும் சரி காவேரியும் சரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம விஜய் வந்து நிவினும் குமரனும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வெண்ணிலாவை பற்றி அப்படியே அவ்வளோ அழகாக வர்ணித்து பேசினார். கேட்கவே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அதே போல் காவேரி வந்து அவங்க அக்கா கங்கா கிட்ட விஜயை பற்றி அவ்வளோ சூப்பராகவும் எமோஷ்னலாகவும் அவங்களுக்குள்ளார ஏற்பட்டிருக்க அந்த காதலை பற்றி ஒரு புரிதலை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. அப்படிலாம் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ லாஜிக்கே இல்லாமல் இந்த ஸ்டோரியை திடீர்னு இப்படி ஒரு ஸ்கிரிப்டை மாற்றணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம விஜய் காவேரியோட ஃபேன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இது மாதிரி இருக்க ஸ்டோரியே கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருக்குது. கடந்த ஒரு மூணு வாரமாகவே இப்படி தான் ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா வரக்கூடிய சண்டே வந்து ஸ்பெஷலாக ஒரு ப்ரொமோ இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ட்விஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஐநூறாவது எபிசோட்டை பேஸ் பண்ணி ஏதாவது கொஞ்சம் ட்விஸ்ட்டு கொடுப்பாங்க, விஜய் காவேரியை சந்தோஷமாக காட்டுவாங்கங்கிறத தாண்டி இப்போ குமரன் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியாக மாற போகிறாரு, அதுவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம இந்த கதையை தான் திருப்பி திருப்பி பேசி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே எபிசோடில் நிறைய எதிர்பார்த்தோம் வரல. இன்றைக்கி ஒரு ரெண்டு ப்ரொமோ பேசணும்னா கூட நாளைக்கு ஒரு ரெண்டு ப்ரொமோ அப்படின்னாலும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ப்ரொமோவை வச்சு தான் அடுத்த ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத கெஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது சோசியல் மீடியாவில் வந்திருக்க மெசேஜை வச்சு அங்கே வந்திருக்க ஃபோட்டோ, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட அந்த விஷயத்தை வச்சு எல்லாம் பார்க்கும்போது அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோரி கொஞ்சம் ஆவரேஜாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் எதுக்காக வந்து டேரக்டர் பிரவீன் சார் வந்து ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொன்னாருன்னு தெரியல. ஒரு வேற குமரனுக்கான ப்ரொமோவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கான எபிசோடில் பார்க்கும்போது விஜய் காவேரி ரெண்டு பேரும் கோபமாக இருக்கிறது, அதாவது காவேரி வந்து விஜயை புரிஞ்சிக்காம போனதை பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. விஜயை விட காவேரி தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களே இப்படி கோபமாக போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.